இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி விஜய் மேலே ஹிட் அண்ட் ரன் கேஸ் போடுறீங்க. இன்னொன்று, வண்டிக்கு பின்னாடி துரத்திக்கிட்டு வர்றது, ஆபத்தான வகையில் வந்து கூட்டத்தை கூட்டினது, போலீசாரை மதிக்காமல் இருந்தது, போலீசார் அறிவுறுத்திய அந்த அறிவுறுத்தல்களை முறையாக பின்பற்றாமல் இருந்தது அப்படின்னு என்னென்ன கேஸெல்லாம் வருமோ எல்லா கேஸ்லையும் போட்டு அவங்களுக்கு முதல்ல அரசியலை கற்றுக் கொடுங்க. இந்த அரசியல் மையப்படாத இந்த சினிமா டயலாகை வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு திரியிற இந்த தற்குறிகளுக்கு அப்போதான் சட்டம்னா என்னன்னு தெரியும். வரக்கூடிய இந்த தேர்தலின் போது மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சிக்கலை இவங்க ஏற்படுத்துவாங்கன்ற அச்சத்தையும் நான் முன்வைக்கிறேன். அதனால் இந்த கோரிக்கைகளை எல்லாத்தையும் ஏற்று இந்த தாவேகாவினுடைய தலைவர் மீதும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் புஸ்ஸி ஆனந்த் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, எனக்கும் அந்த கூட்டத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, கரூர் மாவட்ட செயலாளர் தான் அதை பண்ணார், அதனால எல்லாத்துக்கும் காரணம் கரூர் மாவட்ட செயலாளர் தான் அப்படின்னு ஒரே பால்ல பாலை தூக்கி கரூர் மாவட்ட செயலாளர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஆனால் கரூர் மாவட்ட செயலாளரோட ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, இதுக்கும் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சம்மந்தமே கிடையாது, நாங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணோம் போனோம் வந்தோம் அந்த அம்மா புலம்பிக்கிட்டு கிடக்கு. அதனால் உண்மை நிலவரத்தை இன்னைக்கு நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது, பொதுமக்களுக்கு உண்மை செய்திகளை சொல்லியிருக்கிறது. நீதிபதி என் செந்தில்குமார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். உங்களை மாதிரியான ஆட்களால் தான் இன்னைக்கு வரைக்கும் சட்டத்தின் மீதான நம்பிக்கை எங்களுக்கு துளிர்விட்டு கொண்டே இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.